இந்த எண்பது தொண்ணூறில் பிறந்தவங்க எல்லாருமே ரொம்பவே அதிர்ஷ்டசாலிங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் எண்பது தொண்ணூறில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களை ஒரு டைம் ட்ராவல் மிஷின் மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குங்க. அப்படி உங்கள் பழைய ஞாபகம் உங்களுக்கு நினைவுக்கு வந்துச்சுன்னா உங்கள் நினைவை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வீடியோ கேம். இப்போ என்னங்க play station two, play station த்ரீன்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்ரேஷனில் என்ன வந்தாலும் நம்ம அண்ணன் கூடயோ இல்லை தம்பி கூடயோ சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஜாய்ஸ்டிக்கால் அப்படி ஒரு அடி அடிச்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் மேரியோ கேம் தெரியாத ஆளே இருக்க முடியாதுங்க. அந்த காலத்துலேயே நம்ம தாங்க கீபோர்டு யூஸ் பண்ணோம். இந்த வீடியோ கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு கீபோர்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு விளையாடிட்டே இருப்போம். திடீர்னு கரண்ட்டு போச்சுன்னா சோழியே முடிஞ்சிடுங்க, அம்புட்டு தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோலி குண்டு. இதை எப்படி விளையாடணும்னு தெரியலனாலும் நம்ம ஏகப்பட்ட கோலியை வாங்கி வீட்லேயே வச்சுருப்போங்க. அந்த கோலி அடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. எண்பது தொண்ணூறில் பிறந்தவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், அதை பற்றி சொல்லுவாங்க. எல்லாத்த விட ரொம்பவே முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாடகை சைக்கிளை எடுத்துகிட்டு ஊர் சுற்றுறது தாங்க. அப்போல்லாம் ரெண்டு மூணு சைக்கிள் கடை தாங்க இருக்கும். அங்கே போய் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சைக்கிள் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு ரூபான்னு சொல்லி அந்த வாடகை சைக்கிளை கொடுப்பாங்கங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம சுத்தாத இடமே இருக்க முடியாதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. இந்த காலத்தில் இந்த த்ரீ டி ப்ளூரேன்னு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. நம்ம காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டேப் ரெக்கார்டு மட்டும்தாங்க. அந்த டேப் ரெக்கார்டுக்குள்ளே போகிற கேசட்டு தெரியாமல் அந்த டேப்புக்குள்ளேயே மாட்டிக்கிச்சுன்னா அந்த கேசட்டை எடுத்து அதுக்குள்ளார இருக்கிற அந்த டேப்பை வெளியில் எடுத்து நம்ம கையிலையும் காலையும் சுற்றிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக விளாடுவோம். அதெல்லாம் ஒரு தனி சந்தோஷங்க. அப்புறம் ஸ்கூலில் இந்த சின்ன பிள்ளைத்தனமாக ரப்பர் பேண்டில் பேப்பரை வச்சு இழுத்து வச்சு பசங்க மேலே அடிப்போம். அது மேலே பட்டுச்சுன்னா அவ்வளோ வலி வலிக்குங்க. அதெல்லாம் பண்ணுவோம். அப்புறம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கலர் கலராக இருக்கிற டிக் டிக் பேனா நிறைய வச்சுருப்போங்க. எதை சூஸ் பண்ணி எழுதுறதுன்னு தெரியாதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கலர் இருக்குங்க. நல்லா படிக்கிற பையன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா தான் வச்சுப்பான். ஆனால் நம்ம தான் நிறைய இந்த கலர் கலராக டிக் டிக் பேனாலாம் வச்சுருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் பின்னாடி ரப்பர் வச்சுருந்தா ரொம்ப பிடிக்குங்க. அந்த ரப்பரை கொஞ்சம் கூட விடாமல் கடிச்சு கடிச்சு மென்று துப்பி இருப்பாங்க. இப்போ நினச்சா கூட அதெல்லாம் வாயெல்லாம் ஊறுங்க. அப்புறம் இந்த பல்பும் சாக் பீஸு இதை கூட சாப்பிட்ருப்பாங்க. இந்த காலத்தில் இந்த ஐஃபோனு ஸ்மார்ட் ஃபோனுன்னு ஏகப்பட்டது இருக்குங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம கிட்ட இருந்தது எல்லாமே லேண்ட்லைன் தாங்க. அதுவும் அந்த லேண்ட்லைன் ஃபோனில் பேசும்போது அதில் கனெக்ட் ஆகியிருக்கிற ஒயரு நம்ம டார்ச்சர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து தான் நோக்கியா டபுள் ஒன் டபுள் ஜீரோங்க. இதில் இருக்கிற அந்த ஸ்னேக் கேமும் ஸ்பேஸ் இம்பேக்ட் கேமும் விளையாடாத குழந்தைங்களே இருக்க முடியாதுங்க.
இந்த கேமுக்கு குழந்தைகள் அந்த காலத்திலேயே ரொம்பவே அடிமையாக இருந்தாங்கன்னு சொல்லலாங்க. அதுலேயும் அந்த ஃபோனை ஃபுல்லாக சார்ஜ் போட்டோன்னா போதுங்க, ஒரு வாரத்துக்கு சார்ஜ் அதில் நிற்குங்க. நம்ம பாட்டிக்கு நம்ம இஷ்டத்துக்கு கேமை விளையாடிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நோக்கியாவில் கலர் மொபைல்ஸ் வந்துச்சுங்க. அதுலேயும் அந்த பால்ஸ் கேமு ரொம்ப விளையாட ஆர்வமாக இருக்குங்க. அந்த கேமையும் நம்ம ரொம்பவே விளையாடுவோங்க. அந்த பால் கேமுக்கு ஒரு சீட் கோடு இருந்துச்சுங்க. அந்த சீட் கோடு உங்களுக்கு தெரிஞ்சால் என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி துப்பாக்கி, ஹோலினா என்னன்னு தெரியாது நமக்கு. இதில் தண்ணி நிரப்பி எல்லார் மேலேயும் அடித்து விளையாடி இருப்போங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்கோம் இந்த பொம்மை பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டியில் ரொம்பவே சூப்பராக நின்றுட்டு அழகாக இருக்குங்க. அதையும் வாங்கி நம்ம விளையாடிட்டு இருப்போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனால்ட்ஸ் பென்னு, அந்த ஒரு ரூபா பென்னு ரெண்டு ரூபா பேனாலாம் வாங்கி வச்சு அதோட மூடியை கடிச்சு துப்பி இருக்கோங்க. அந்த ரெனால்ட்ஸ் பேனா மூடியை வச்சியும் அந்த ரெனால்ட்ஸ் பேனா வச்சு விளையாடுறது ரொம்பவே செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைமில் அஞ்சு கலாங்கான்னு சொல்லுவாங்க. அதாவது அஞ்சு கல்லை நம்ம கையில் வச்சுக்கிட்டு தூக்கி போட்டு கையில் பிடிச்சி நம்ம விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த காலம்லாம் இப்போ எங்கெங்க திரும்பி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பாண்டி ஆட்டம், நொண்டின்னு இப்படி ஏகப்பட்ட விளையாட்டு விளையாடி இருப்போங்க. இருக்கிறதுலையே பாய்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கேம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எஃப் கார்ட்ஸ் தாங்க. அதை வச்சு விளையாடுறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த எண்பது தொண்ணூறில் பிறந்த குழந்தைகளுக்கு ஹீரோ யாருன்னு பார்த்தா இந்த டபிள்யூ டபிள்யூ எஃப்ல இருக்கிறது தான். அதுலேயும் அண்டர்டேக்கர் செத்து போய் திரும்ப வந்திருக்காங்க. அவருக்கு ஏழு உயிர் இருக்குது. கெயின் மூஞ்சில் ஆசிடை ஊற்றிட்டாங்க. ரேங்க் ஒன்று, செஸ்ட்டு அறுபது, பைசப் இருபத்தி ரெண்டு, ஹைட்டு வெயிட்டுன்னு இங்கிலீஷ் வார்த்தைக்கு மீனிங் தெரியலனா கூட நம்ம பேசியிருப்போங்க. அந்த மாதிரி காலம் இப்போ நினச்சா கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அந்த மாதிரி காலம்லாம் இப்போ திரும்ப வருமான்னு நினைக்கிறது ஒரு கேள்விக்குறிதாங்க. பெரும்பாலும் நம்ம அந்த காலத்தில் விளையாடின எல்லா கேமையும் பார்த்தீங்கன்னா மல்டி பிளேயர்ஸ் கேமாக தாங்க இருந்துச்சு. அதாவது நம்ம தனியாக விளையாடாமல் நம்ம கூட நிறைய பேர் சேர்ந்து விளையாடுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கின்னு ஸ்மார்ட் ஃபோனை வச்சு தனிமையில் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் எண்பது தொண்ணூறில் பிறந்தவங்க நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலி தாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. பழைய நினைவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். அதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.